எதுக்கு அப்பாட்ட போகணும்? எதுக்கு அப்பாட்ட போகணும்? எதுக்கு? ஏன்னு சொல்லு. ஏன் அப்பாட்ட போன் கேட்கவா? எங்க போயிட்டு வந்த? எங்க போயிட்டு வந்த? எங்க போயிட்டு வந்த? எங்க போயிட்டு வந்த? ஸ்கூலுக்கு தானே போயிட்டு வந்த. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என்ன செய்யணும்? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அப்பாட்ட போகணுமா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என்ன செய்யணும்? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என்ன செய்யணும்? எப்போதும் என்ன செய்வ? ட்ரெஸ் கழட்டினியா? ஏன் கழட்டல? அனிதா மிஸ்க்கு ஃபோன் பண்ணவா? அப்ப என்ன செய்ய? புக் எடுத்தியா? அப்ப என்ன செய்யற? போ அப்பாட்ட போ. போ போ, அங்க ஸ்கூல்ல போ, மிஸ் எல்லாரும் இருப்பாங்க, அங்க போய் உட்காந்து செல் பார்த்துக்கிட்டு இரு. போ, அப்பாவோட ஸ்கூலுக்கு போ. இது என்ன டைல பாதிய காணா? எங்க தொங்குமே அதை காணா? பிச்சிட்டியா? எப்படி பிச்ச? ஐயோ, எங்க வச்சிருக்க? தெரியலையா? அப்ப அடுத்த யூனிஃபார்ம் எப்படி போட்டு போவ?
அம்மா ஃபர்ஸ்ட் ஒரு டை தட்டி திருப்பி மாட்டி விட்டேன், திருப்பி பிச்சு இருக்குது.
அப்ப அது எங்க தெரியல. தொலைச்சிட்டு வந்து நீ இப்ப செல்லு கேட்டுக்கிட்டு இருக்க. எங்க போட்ட? தெரியலையா? அப்புறம் அடுத்த யூனிஃபார்ம் எப்படி போட்டு போவ ஸ்கூலுக்கு? ஸ்கூலுக்கு எப்படி போட்டு போவ? ஸ்கூலுக்கு போறியா? ஸ்கூலுக்கு போறியா? ஆடு மேய்க்க போறியா? ஆடு மேய்க்க போறியா? ஸ்கூலுக்கு போறியா? என்னது ஆடு மேய்க்க போற? இது போன் கொண்டுட்டு ஆடு மேய்க்க போறியா? தாத்தா விட்டு ஆட்டை பத்திக்கிட்டு போன் எடுத்துட்டு போறியா? நோவா? அப்ப போன் கொண்டு ஸ்கூலுக்கு போறியா? அப்ப என்ன பண்ண போற? போன் வீட்டுல பார்க்க போறியா? வீட்டுல பார்த்தா ஐடி எப்படி விழுங்கும் தெரியுமா? என்னைய பத்தி தெரியுமா? தெரியாதா? என்னைய பத்தி தெரியாது? என்னைய பத்தி தெரியாதா? அக்காட்ட கேளு, அம்மாவை பத்தி தெரியுமா?
அம்மா பத்தி எனக்கெல்லாம் பயங்கர பயங்கரமா தெரியும்.
உனக்கு தெரியாதா?
அம்மா பயங்கரமா மசாலா தோசை சுடுவாங்க.
வா எப்படின்னு காட்டுவோம். வா எப்படின்னு காட்டவா? போன் எப்ப பார்க்கணும்? போன் எப்ப பார்க்கணும்? படிச்சுட்டு வந்து ட்ரெஸ் என்ன செய்யணும்? ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணியா? அப்ப இன்னைக்கு வந்தோடனே செல்லு பார்த்துக்கிட்டு இருக்க. அப்பா இருந்தனாலயா? அப்ப அப்பாவையும் சேர்த்து அடிக்கவா? அப்ப சாரி சொல்லு. ட்ரெஸ்ஸை மாத்துவியா? ட்ரெஸ்ஸை மாத்திட்டு என்ன செய்யணும்? ஃபேஸ் வாஷ் பண்ணணும்ல. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஹோம்ஒர்க் பண்ணியா? ஏபிசிடி எழுதிட்டியா?